என் அன்பு சகோதர சூப்பரா இருக்குங்க. வரக்கூடிய Group 2 மற்றும் Group 4 எக்ஸாமுக்கு LCM HCFல ஆறாவது டைப்ல ஏ செக்ஷன் வந்தாச்சு. 63ல இருந்து 68 கேள்வி. கம்மியா தான் இருக்கு, ஒரு 6 கேள்வி தானே நினைக்காதீங்க. உள்ள நிறைய கொஸ்டின் இருக்கு. அதுவும் R.S. Aggarwal புக்ல இருந்துலாம் நிறைய கொஸ்டின் இருக்கு வந்திருக்கேன். பார்க்கலாமா? இங்க பாருங்களேன், 2017 டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்காங்க. சரி, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இங்க பாருங்க, 2024, 2021, 2028 டிஎன்பிஎஸ்சியில் அடிக்கடி கேட்டிருக்காங்க. இது 2018 டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்காங்க. இப்போ LCM base பண்ணி ஒரு 3 கொஸ்டின். அதுக்கப்புறம் HCF base பண்ணி இங்க பாருங்க 2021 டிஎன்பிஎஸ்சி, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா 2021 டிஎன்பிஎஸ்சி, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா 2015 Group 2லையும் கேட்டிருக்காங்க. அப்போ HCF base பண்ணி 3 கொஸ்டின். சரியா? மொத்தம் 6 கொஸ்டின் நான் நடத்திட போறேன். நடத்தி முடிச்சிட்டுமே உங்களுக்கு வந்து பாருங்க, இப்போ R.S. Aggarwal இந்த கொஸ்டினை நடத்திடுறேன். சரியா? இந்த 7வது கொஸ்டினை நடத்திடுறேன். நடத்தி முடிச்சிட்டோம்னே இங்க பாருங்க, இதெல்லாம் வந்து R.S. Aggarwal புக்கில் 23, 24ன்னு LCM HCFல வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை கணக்கு இருக்குது அங்கே அப்படியே பண்ணுவோம். 1, 2, 3, 4, 5, 6 கொஸ்டின் இருக்கு. ஒரு கொஸ்டின் அப்படியே ஃபார்முலா இருக்குன்னா 5 கொஸ்டின் இருக்கு. 5 கொஸ்டின் உங்களுக்கு ஹோம் ஒர்க்காக தரப்போறேன். ஆனால் அந்த புக்கில் பாருங்க, ஒன்லி இது பாருங்களேன், அப்படியே ஆன்சர் மட்டும் தான் கொடுத்து வச்சிருக்காங்க, எக்ஸ்பிளனேஷன்லாம் கொடுக்கல. சரியா? நான் வந்து நீங்க நான் இப்போ நான் சொல்லி கொடுக்குறேன்ல, நான் சொல்லி கொடுத்த உடனே நீங்க எப்படி ஸ்டெப்பு போகணும்னு சொல்றேன், அதே மாதிரி போடுங்க. அழகா எத்தனை பேர் கரெக்டாக போடுறீங்க அப்படின்னு பார்த்துடலாம். போலாமா? வாங்க. முக்கியமா நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. கூடவே பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணி ஆல் இருக்கும், அதை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிபிகேஷனா வந்துடும். சரி, ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. 2 பை இப்படி இருக்குங்க. சரிங்களா? 2 / 5, 3 / 5, 1 / 2 இன் மீ போ மா LCM காண்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ மேலே ஒரு நம்பரு, கீழே ஒரு நம்பர் பின்னத்தில் கொடுத்துட்டு அது LCMO அல்லது HCFO கண்டுபிடிக்க சொல்லுவாங்க. சரியா? இந்த கொஸ்டின்ல LCM கண்டுபிடிக்க சொல்றாங்க. சரிங்களா? ஒன்றும் இல்லைங்க, இது பாருங்க, இப்போ என்ன கண்டுபிடிக்க சொல்றாங்க? LCM தான் கண்டுபிடிக்க சொல்றாங்க. இப்போ என்ன கொஸ்டின்ல கேட்டிருக்காங்களோ அதை வந்து என்ன பண்ணுங்க, மேலே எழுதிங்க. LCM கேட்குறாங்களா, அப்படியே நேராக LCM எழுதிங்க. நல்லா புரிஞ்சுங்க. என்ன கொஸ்டின்ல கேட்குறாங்க? LCM கேட்குறாங்க. அப்போ LCM நேராக LCM எழுதிங்க. கீழே LCMக்கு ஆப்போசிட் HCF அதை எழுதிங்க. அவ்வளோதான். அப்போ என்ன சார் சொல்ல வரீங்க? நல்லா கவனிங்க. LCM கேட்டாங்கன்னா மேலே அதே LCM என்ன கேட்குறாங்களோ அதை மேலே எழுதிங்க, கீழே அதுக்கு ஆப்போசிட் HCF எழுதிங்க. அதாவது இப்போ இங்க பாருங்க, பின்னத்தில் கொடுத்துருக்காங்கல்ல, அது அப்படியே எழுதிருக்குல்ல. இங்க பாருங்க, இங்க மேலே இருக்கிற இந்த நம்பருக்கு LCM கண்டுபிடிக்கணும், கீழே இருக்கிற இந்த நம்பருக்கு HCF கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிச்சி போட்டா ஆன்சர். அவ்வளோதான் ஸ்டெப்பு, முடிஞ்சு போச்சு. ரொம்ப ஈஸி, நல்லா ஞாபகம் வச்சுங்க. புரியுதா? கொஸ்டின்ல LCM கேட்டால் மேலே இருக்கிற நம்பருக்கு LCM கண்டுபிடிக்கணும், கீழே இருக்கிற நம்பருக்கு HCF கண்டுபிடிக்கணும். மேலே கீழே நம்பரை போடணும், சுருக்கு முடிஞ்சா சுருக்கணும், இல்லைன்னா ஆன்சர் முடிஞ்சிருச்சு. போடுவோமா? அப்போ பாருங்க, 2 3 1க்கு LCM கண்டுபிடிக்கணும். சரிங்களா? 2 3 1க்கு LCM கண்டுபிடிக்கணும். LCMக்கான ரூல் என்ன?
டானா வகுத்தல்ல மினிமம் எத்தனை நம்பர்னா இருக்கட்டும், அதுல மினிமம் 2 நம்பராவது ஒரு வாய்ப்பாடுல வருதுன்னா ஒரு ஸ்டெப் இறங்கும். சரியா? இல்ல எதுவுமே வராதுன்னா கொடுக்குற நம்பர் எல்லாத்தையும் அப்படியே பெருக்க வேண்டியது தான். இப்ப 2 3 1 மினிமம் 2 நம்பராவது ஒரு வாய்ப்பாடுல வருமானு கேட்டால் வராது. அப்ப என்ன பண்ணும்? இருக்கிற நம்பர் அப்படியே ஜஸ்ட் பெருக்கிக்கிட்ட ஆன்சருங்க. 1 3 3 2 3 6 6 1 6 தான் வரும். அப்போ LCM 6 கண்டுபிடிச்சிட்டேன். அடடே. அதுக்கு அடுத்தது இப்போ அடுத்து என்னது? 5 5 2க்கு HCF கண்டுபிடிக்கணும். 5 5 2க்கு HCF கண்டுபிடிக்கணும். புரியுதா சொல்றது? இதுக்கு நம்ம LCM கண்டுபிடிச்சாச்சு 6ன்னு. சரியா? இப்போ HCF கண்டுபிடிக்கணும். 5 5 2க்கு HCF கண்டுபிடிக்கணும் எழுதிக்கிட்டேன். இப்போ HCFக்கான ரூல் என்ன? டானாவகத்தில் எத்தனை நம்பர்னா இருக்கட்டும், அத்தனை நம்பரும் ஒரு வாய்ப்பாடுல வரணும். வந்தா ஒரு ஸ்டெப் இறங்கும், வராதுன்னா ஆன்சர் 1. இப்போ 5 5 2 5 5 2 வாய்ப்பில் வரும், ஆனால் 2 வந்து 5 வாய்ப்பில் வராது. ஸோ இருக்கிற நம்பர் எல்லாமே ஒரு வாய்ப்பாடில் வரத்துக்கான வாய்ப்பே இல்லை. அப்போ ஆன்சர் 1, அவ்வளோதான். அப்போ HCF வந்து பார்த்தீங்கன்னா 1. புரியுதுங்களா? அவ்வளோதாங்க. இப்போ என்ன பண்ணோம்? 1. இங்கே பாருங்க, இங்கே நான் ஒரு கோடு போடுறேன். அதாவது 6 / 1. HCF மேலே 6, LCM கீழே 1. கீழே 1 இருந்தால் நீங்கள் போடலாம், போடாமலும் விட்டுடலாம். அப்போ 6 ஆன்சர். இதை பாருங்க, ஆப்ஷன் சி தான் சரியான விடை. அடடே, ஈஸியாக இருக்க, ரொம்ப ஈஸி, கடகடன்னு போட்டுடலாம். சரியா? ரைட்டு. அடுத்த கேள்வி. அடுத்தது அடிக்கடி தான் கேட்டிருக்காங்க. 2 பை, இங்கே பாருங்க இப்படி இருக்குது, நான் எழுதுறேன். 2 / 3, 3 / 5, 4 / 7, 9 / 13. இந்த 4 நம்பருக்கும் என்ன கேட்குறாங்க? மீ போ மா LCM கண்டுபிடி அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ இப்போ நமக்கு என்னன்னா இந்த மாதிரி பின்னத்தில் இருக்கணும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பின்னத்தில் இருக்கணும், மேலேயும் கீழேயும் நம்பர் இருக்கணும். அதை முக்கியமாக நீங்கள் பார்த்துங்க. மேலேயும் கீழே நம்பர் இருக்கு அப்படின்னா நெக்ஸ்ட் என்ன பண்ணணும்? இந்த இடத்துல என்ன கேட்டிருக்காங்க? LCM. நீங்க என்ன பண்ணுங்க, LCM எழுதிங்க. என்ன கேட்டிருக்காங்களோ அதையே நேராக அந்த பக்கம் எழுதிங்க. மேலே LCM, கீழே அதுக்கு ஆப்போசிட் HCF எழுதிங்க. அவ்வளோதாங்க. சரியா? இப்போ என்னன்னா அது பாருங்க, இதுக்கான மீனிங் மேலே இருக்கிற இந்த நம்பர், இங்க கலர் மாற்றிக்கலாம். மேலே இருக்கிற இந்த நம்பருக்கும் கீழே இருக்கிற இந்த நம்பர், சரியா? மேலே இருக்கிற நம்பருக்கு நீங்கள் என்ன பண்ணணும்? LCM கண்டுபிடிக்கணும். கீழே இருக்குது பார்த்தீங்களா இந்த நம்பர்ஸு, இந்த நம்பருக்கு நீங்கள் என்ன கண்டுபிடிக்கணும்? HCF கண்டுபிடிக்கணும். அவ்வளோதான். புரியுதா? இதை மனசுலேயே தெரிஞ்சுக்கணும். ஓகேவா? ஸோ LCM கேட்டாங்கன்னா மேலே இருக்கிற நம்பருக்கெல்லாம் LCM கண்டுபிடிக்கணும், கீழே இருக்கிற நம்பருக்கெல்லாம் HCF கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிச்சி மேலே கீழே அப்ளை பண்ணுங்க, சுருக்குங்க, ஆன்சர். அவ்வளோதான். அப்போ என்ன பண்ணணும்? 2 3 4 9க்கு LCM கண்டுபிடிக்கணும். 2 3 4 9 கரெக்டாக நம்ம பார்த்துக்கலாம். 2 3 4 9 2 3 4 9. எஸ் எஸ். இப்போ இதுக்கு என்ன பண்ணணும்? நம்ம HCF கண்டுபிடிக்கணும். இல்லை சாரி, LCM கண்டுபிடிக்கணும். கரெக்டா? ரைட்டு. ஸோ LCM கேட்டால் மேலே இருக்கிற நம்பருக்கு LCM, கீழே இருக்கிற நம்பருக்கு HCF, அவ்வளோதான். Okay, right. இப்போ நம்ம நெக்ஸ்ட் என்ன பண்ணணும்? இந்த 4 நம்பருக்கும் LCM கண்டுபிடிக்கணும். LCMக்கான ரூல் என்ன? டானா வகுத்தல்ல எத்தனை நம்பர்னா இருக்கட்டும், எல்லா நம்பரும் ஒரு வாய்ப்பாடில் இருந்தால் பிரச்சனையே இல்லை. இல்லை மினிமம் 2 நம்பராவது ஒரு வாய்ப்பாடில் வந்துச்சுன்னா ஒரு ஸ்டெப் இறங்கும். அப்போ 2 3 4 9. ஸோ இப்போ பாருங்க, இது ரெண்டாவது வாய்ப்பாடில் வரும். ஓகேவா? 2 ரெண்டாவது வாய்ப்பாடில் வரும், ஓ 2 2. அதுக்கப்புறம் 3 ரெண்டாவது வாய்ப்பாடில் வராது, அப்படியே இறக்கிறேன். 4 ரெண்டாவது வாய்ப்பாடில் வரும், ஓ 2 2 2 4. 9 ரெண்டாவது வாய்ப்பாடில் வராது, அப்படியே இறக்கிறேன். புரியுதா? இது ஃபர்ஸ்ட் ஸ்டெப். மினிமம் 2 நம்பராவது ஒரு வாய்ப்பாட்டில் வரணும்னு சொன்ன வந்திருக்கு. ஓகே, நெக்ஸ்ட் என்ன பண்ணலாம்? 1 3 2 9ன்னு 4 நம்பர் கிடைச்சிருக்கு. இதுக்கு ஒரு டானாவத்தல் போட்டுருங்க. போட்டுட்டு இதுல என்னன்னா மினிமம் 2 நம்பராவது ஒரு வாய்ப்பாட்டில் இருந்தால் ஒரு ஸ்டெப் இறங்கும். 3 9 3 வாய்ப்பாட்டில் வரும். அப்போ நான் என்ன பண்றேன், இந்த இடத்துல 3ன்னு போட்டுக்கிறேன். கிளியரா? இப்போ பாருங்க, 3 வாய்ப்பாட்டில் 1 வருமா? வராது, அப்படியே இருக்குங்க. 3 வாய்ப்பாட்டில் 3 வருமா? கண்டிப்பாக வரும். 1 3 3. 3 வாய்ப்பாட்டில் 2 வருமா? வராது, அப்புறம் 2 அப்படியே இருக்குங்க. 3 வாய்ப்பாட்டில் 9 வருமா? 3 3 9, அப்போ அந்த 3 எழுதிங்க. Okay, right. Next இப்போ நமக்கு புதுசாக 1 1 2 3ன்னு கிடைச்சிருக்கு. இந்த 4 நம்பர்ல மினிமம் 2 நம்பராவது ஒரு வாய்ப்பாட்டில் வந்தால் ஒரு ஸ்டெப் இருக்கும். இதான் LCM. ஆனால் வராது, ஏன்னா 2 3 பக்கத்து பக்கத்து நம்பர் ஒரு வாய்ப்பாட்டில் வராது. அப்போ நம்ம என்ன பண்ணிடலாம், இதோட ஃபங்க்ஷன் நிறுத்திட்டு எல்சிஎம்முக்கான ரூல் என்ன, அவுட்டர்ல இருக்கு பாருங்க. அதாவது என்னென்ன வாய்ப்பாடு பயன்படுத்துறீங்களோ அதுவும் மீதி இருக்கிற நம்பர்ஸையும் எல்லாத்தையும் பெருக்குனா அதுதான் LCM. கிளியரா புரியுதா? அப்ப இங்க பாருங்க, நான் இங்க LCM எழுதிக்கிறேன். அப்ப என்ன நம்பர் பெருக்கணும்? 2 இன்ட்டு 3 இன்ட்டு 1 1 1 எதாவது பெருக்குனா அதான் வரும். அப்ப அதை விட்டுருவோம். 2 இன்ட்டு 3. புரியுதுங்களா? ஓகே. இப்போ பாருங்க, 3 3 2 3 6 2 3 6 6 6 36. அப்போ LCM 36ன்னு கண்டுபிடிச்சிட்டோம். பெரிய ஒர்க்கு கிடையாதுங்க, சின்ன ஒர்க் தான், சிம்பிளாக தான் சொல்லித்தாரு. இப்போ நெக்ஸ்ட் என்ன பண்ணிக்கணும் அப்படின்னு கேட்டால் HCF கண்டுபிடிக்கணும். எதுக்கு? கீழே 3 5 7 13. சார் தான் அங்கே பாருங்க, இங்கே எழுதுறேன் 3 5 7 13. இருங்க செக் பண்ணிக்கலாம். எஸ் 13. Okay right. So 13. இப்போ இந்த 4 நம்பருக்கு நம்ம என்ன பண்ண, HCF கண்டுபிடிக்கணும். HCFக்கான ரூல் என்ன? டானாவகத்தில் எத்தனை நம்பர்னா இருக்கட்டும், அத்தனை நம்பரும் ஒரு வாய்ப்பாடில் வரணும். வந்தா ஒரு ஸ்டெப் இறங்கும். மினிமம் 1 வரனா கூட ஆன்சர் 1 ஆயிடும். ஆனா 3 5 7 13ன்றது பகா எண். ஆக்சுவலி மூணாவது வாய்ப்பாட்டில் 5 வராது, 7 வராது, 13 வராது. அதை வச்சு சொல்லிடலாம். அப்போ ஆன்சர் 1. அப்போ HCF வந்து பார்த்தீங்கன்னா 1 அப்படின்னு கிடைக்குது. அப்போ நான் என்ன பண்ணிட்டேன், இங்க பாருங்க LCM 36 இந்த இடத்துல எழுதலாமா? அங்க பாருங்க LCM 36, HCF 1. அப்போ நம்ம ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா 36 வகுத்தல் 1ன்னு வரும். இதான் ஆன்சர். 1 36 வகுத்தல் 1 போடலாம், இல்லை 1 போடனாலும் பரவாயில்ல, 36 ஆன்சர். அப்படி பார்த்தா ஆப்ஷன் டி தான் சரியானது. இது என்ன கஷ்டம், நீங்களே பாருங்க. ரொம்ப சிம்பிள், ரொம்ப ரொம்ப சிம்பிளாக தான் கேட்டிருக்காங்க. ஸ்டெப்பு ரொம்ப சின்னது தான்.
அதாவது உங்களுக்கு பாதி பாதியாக அந்த சின்ன சின்ன வாய்ப்பாடாக போடவே நீட்டாக இருக்குது. ஆனாலும் இப்படி நீட்டாக போட்டாலும் உங்களுக்கு மேக்ஸ் வேணாலும் போட்டுடலாம். சரியா? ரைட்டு. அடுத்த கேள்வி இருங்க, இதை அழிச்சிடுறேன். அடுத்தது இதை அழிச்சிட்டு அதுக்கு போயிடலாம். மூணாவது கேள்வி 2018 டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்காங்க. இங்கே பாருங்க, அதை எழுதலாம். 2/3, 4/9, 5/6, 7/12 இன் மீ போ மா LCM என்ன அப்படின்னு கேட்டாங்க. ஸோ இப்போ நமக்கு LCM கேட்டிருக்காங்க. அப்போ எல்சிஎம்முக்கான ரூல் என்ன? LCM எழுதிட்டு மேலே இருக்கிற நம்பருக்கு ஹெச்எஸ் இது, ஐயோ பார்த்தீங்களா பேசிக்கிட்டே அட கடவுளை. இப்போ LCM கேட்டாங்கன்னா LCM மேலே இருக்கிறதுக்கு எழுதிக்கணும், கீழே அதுக்கு ஆப்போசிட் எழுதிக்கணும். இவ்வளோதான் அதுக்கான ரூல். கரெக்டா? ஸோ மேலே என்ன கேட்டிருக்காங்களோ அது மேலே கண்டுபிடிக்கணும். எல்சிஎம்னா LCM மேலே கண்டுபிடிக்கணும், அதுக்கு ஆப்போசிட் HCF கீழே கண்டுபிடிக்கணும். அவ்வளோதான் இருக்கும். ஓகேவா? அப்போ எப்படின்னா என்ன சார் அப்படின்னா ஒன்றும் இல்லை, அது பாருங்க மேலே இருக்கு பார்த்தீங்களா, இந்த 2 4 5 7க்கு நீங்கள் LCM கண்டுபிடிக்கணும். நெக்ஸ்ட்டு கீழே இருக்குது பார்த்தீங்களா, இந்த 3 9 6 12க்கு HCF கண்டுபிடிக்கணும். அவ்வளோதாங்க, முடிஞ்சு போச்சு ஜோலி. போடலாமா? போடுங்க. 2 4 5 7. இது பாருங்க, 2 4 5 7 கரெக்டா? இதுக்கு நான் LCM கண்டுபிடிக்கணும். எல்சிஎம்முக்கான ரூல் என்ன? டானாவகத்தில் எத்தனை நம்பர்னா இருக்கட்டும், அத்தனை நம்பரும் ஒரு வாய்ப்பாட்டில் வந்தால் பிரச்சனை இல்லை. ஆனாலும் மினிமம் 2 நம்பராவது ஒரு வாய்ப்பாட்டில் வந்தால் ஒரு ஸ்டெப் இறங்கும். அப்படி பார்த்தா இந்த 2 4 ரெண்டாவது வாய்ப்பாடில் வரும், 5 7 ரெண்டாவது வாய்ப்பாடில் வராது. அப்போ நான் ரெண்டாவது வாய்ப்பாடு எடுத்துக்கிறேன். ஓ 2 2 2 4 5 அப்படியே வரும், 7 அப்படியே வந்துடும். சரியா? புரியுதுங்களா? ரைட்டு. ஏன்னா 5 7 ரெண்டாவது வாய்ப்பாடில் வராது. இப்போ நமக்கு புதுசாக என்னன்னா 1 2 5 7ன்னு கிடச்சிருக்கு. இப்போ நான் இதுக்கு ஒரு டானவகத்தில் போடுறேன். போட்டுட்டு மினிமம் 2 நம்பராவது ஒரு வாய்ப்பாடில் வந்து ஒரு ஸ்டெப் இறங்கும். ஆனால் எதுவுமே வராது. ஏன்னா 1 2 5 7 எல்லாமே வெவ்வேறு நம்பர்ஸ், பக எண்கள். அப்போ வராது. அப்போ நம்ம என்ன பண்ணலாம், அப்படியே கேன்சல் பண்ணிட்டு இப்போ அவுட்டர்ல இருக்கு பார்த்தீங்களா, வெளியே இது பாருங்க, இந்த ஃபுல் நம்பரை பெருனா அதுதாங்க LCM. கிளியரா புரியுதா? அப்போ 2 × 1 × 2 × 5 × 7. நீங்கள் ஒன்று எழுதுனாலும் பரவாயில்ல. சரியா? ரைட்டு. இப்போ என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னு எழுதியாச்சா? இப்போ அடுத்தது பெருக்க வேண்டியது தான். ஓகே, இங்கே பாருங்க, எப்படி பெருக்கலாம் அது பாருங்களேன். ஓர் 5 5 2 5 10. ஓகே, ஈஸியாக இருக்கும். ஓர் 7 ஓர் 7 2 7 14. சரிங்களா? ஸோ அப்போ என்ன பண்ணுறேன், எங்கே பாருங்க, 14 கூட 10 பெருக்குன்னா ஆன்சர் 140. அவ்வளோதான். ரொம்ப சிம்பிளாக பெருக்கிட்டேன். ஏன்னா 2 10 எழுதி வச்சுக்கிட்டேன். 2 7 இருக்கு, ஒரு 7 7 14, 14 10 பெருக்குன்னா 140. அவ்வளோதான். அப்போ LCM 140. கிளியரா? ரைட்டு. இப்போ நெக்ஸ்ட் என்ன பண்ணணும், கீழே இருக்கிற நம்பருக்கு HCF கண்டுபிடிக்கணும். 3 9 6 12. இங்கே பாருங்க, எழுதலாமா?
3 9 6 12 இந்த நம்பருக்கு நான் என்ன கண்டுபிடிக்கணும்? HCF கண்டுபிடிக்கணும். HCFக்கான ரூல் என்ன? டானவகத்தில் எத்தனை நம்பர்னா இருக்கட்டும், அத்தனை நம்பர்லையும் காமனாக ஒரு வாய்ப்பாடில் வரணும். எத்தனை நம்பர்னா இருக்கட்டும், ஒரு நம்பர் ஒரு வாய்ப்பாடில் வராதனால ஆன்சர் 1 ஆகிடும். ஆனால் நீங்கள் பாருங்க, 3 9 6 12 எல்லாமே 3 வாய்ப்பாடில் வரும். அப்போ நான் என்ன பண்ணுறேன், 3 வாய்ப்பாடு எடுத்துக்கிறேன். 1 3 3 3 9 2 3 6 4 3 12. அடடே, வாய்ப்பாட்டில் 3 வாய்ப்பாடில் வந்துருச்சு. ஓகே, இப்போ நமக்கு அடுத்ததாக வந்து புதுசாக 1 3 2 4 கிடச்சிருக்கு. இந்த 3 நம்பர் 4 நம்பரும் ஒரு வாய்ப்பாட்டில் வரும்னா ஒரு ஸ்டெப் இறங்கும், இல்லைன்னா ஃபங்க்ஷன் நின்றுடும். ஃபங்க்ஷன் நின்றுடும். ஏன்னா 1 3 2 4 இங்கே ரெண்டும் 3 பக்கத்து பக்கத்து நம்பராக இருந்தாவே ஒரு வாய்ப்பாட்டில் வராது. அப்போ என்ன ஆயிடுச்சுன்னு இதோட ஃபங்க்ஷன் நின்றுடுச்சு. HCFக்கான ரூல் என்ன? எந்த வாய்ப்பாடு நீங்கள் பயன்படுத்தினீங்க? மூணாவது வாய்ப்பாடு, சரியா? ஸோ இந்த சைடில் இந்த நம்பர் மட்டும்தான் பெருகணும். இங்கே ஒரே ஒன்று மூணாவது வாய்ப்பாடு தான். அப்போ HCF 3, அவ்வளோதான். இங்கே HCF வந்து 3, அவ்வளோதான். இப்போ பாருங்க, நான் கண்டுபிடிச்சிட்டேன். LCM 140. இப்போ மேலே வந்து பாருங்க 140ங்க, கீழே 3ங்க. சுருக்க முடியுமா? சுருக்க முடியாது. அப்போ 140 / 3 தான் ஆன்சர். இதை பாருங்க, ஆப்ஷன் டி தான் சரியானது. கிளியரா புரியுதா? ரொம்ப சிம்பிளாக தான் சொல்றேன், புரியலனா கேளுங்க. நானும் மறுபடியும் சொல்றேன், வளவலெல்லாம் போல, ஸ்டெப் ரொம்ப சிம்பிள் தான், சரியா? இப்போ இது வரைக்கும் நம்ம 3 கொஸ்டின் பார்த்தாச்சு. எல்லாமே நம்ம எதை பேஸ் பண்ணி பார்த்துருக்கோம்னா LCM base பண்ணி. இப்போ அடுத்த டைப் வந்துடும், HCF base பண்ணி கேட்க போறாங்க. இது ஒன்றும் மாற்றம் கிடையாது, அதே தான். பாருங்க என்னன்னா இந்த கொஸ்டின் பாருங்க, 2 / 3, 4 / 5, 6 / 25 இன் மீ போ வா HCF யாது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இப்போ பின்னத்தில் இருக்கு, HCF கேட்குறாங்க. பின்னத்தில் இருந்து HCF கேட்டாங்கன்னா நீங்க என்ன பண்ணுங்க, இங்க HCFன்னு எழுதிங்க. எழுதிட்டு இது இங்க என்ன இருக்குதோ அதையே அப்படியே எழுதிங்க. HCFனா அதே HCF, LCMனா LCM. சரி, என்ன கேட்டிருங்களோ அதை மேலே, அப்போ அதுக்கு கீழே அதுக்கு ஆப்போசிட், HCF மேலனா அதுக்கு கீழே LCM, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. அப்போ இதுக்கு நான் என்ன சொல்ல வருதுன்னா, மேலே இருக்கிற நம்பருக்கு நீங்கள் HCF கண்டுபிடிங்க, கீழே இருக்கிற நம்பருக்கு LCM கண்டுபிடிங்க. கண்டுபிடிச்சி இங்கே போடுங்க. போட்டு சுருக்க முடிஞ்சா சுருக்குங்க, இல்லைன்னா ஆன்சரு. இவ்வளோதான் ரூலு. புரிஞ்சிடுச்சா? அப்போ நம்ம என்ன பண்ணோம், 2 4 6க்கு HCF கண்டுபிடிக்கணும் மேலே. அப்போ 2 4 6க்கு HCF கண்டுபிடிக்கணும். ஒரு டானாவகத்தல் போட்டுக்கிட்டேன். டானாவகத்தல் போட்டு HCFக்கான ரூல் என்ன? டானாவகத்தல் எத்தனை நம்பர்னா இருக்கட்டும், அத்தனை நம்பரும் ஒரு வாய்ப்பாட்டில் வரணும். வந்தால் ஒரு ஸ்டெப் இறங்கும், இல்லைன்னா ஆன்சர் 1ன்னு மாறிடும். 2 4 6 வந்து ரெண்டாவது வாய்ப்பாட்டில் வரும். அதனால நான் ரெண்டாவது வாய்ப்பாடு எடுத்துக்கிறேன். எடுத்துட்டு இங்கே பாருங்க, 0 2 2 2 4 3 2 6.
கரெக்டா போட்டது புரியுதுங்களா? சூப்பர். இப்போ நமக்கு புதுசா 1 2 3 கிடைச்சிருக்கு. இந்த 1 2 3 காமனா ஒரு வாய்ப்பாடுல வரும்னா ஒரு ஸ்டெப் இறங்கும், இல்லைன்னா இதோட ஃபங்க்ஷன் விடும். 1 2 3 அப்படின்றது வந்து எல்லாம் பக்கத்து பக்கத்து நம்பர், அப்போ ஒரு வாய்ப்பாடுல வராது. அப்போ ஆன்சர் HCF 2ங்க. சரியா? இங்க எழுதிக்கலாமா HCF 2ன்னு? HCF வந்து பார்த்தீங்கன்னா 2 அதுன்னு எழுதிட்டேன். இப்போ நெக்ஸ்ட் என்ன பண்ண போறோம்னா LCM, அதாவது கீழே இருக்கிற நம்பருக்கு LCM கண்டுபிடிக்கணும். 3 5 25. இங்க பாருங்க, 3 5 25. இதுக்கு நான் என்ன பண்ணணும்னா LCM கண்டுபிடிக்கணும். LCM rule என்ன? டானா வகுத்தல் இத்தனை நம்பர் தான் இருக்கட்டும், அத்தனை நம்பர்ல எல்லா நம்பரும் ஒரு வாய்ப்பாடுல இருந்தால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. மேபி வரலன்னா மினிமம் 2 நம்பராவது ஒரு வாய்ப்பாடில் வரும்னா ஒரு ஸ்டெப் இறங்கும், இல்லைன்னா ஆன்சர் அடுத்தது போவோம் பார்ப்போம். சரியா? ஆனால் இங்கே பாருங்க, 5 25 இந்த ரெண்டுமே 5 வாய்ப்பாடில் வரும், 3 5 வாய்ப்பாடில் வராது. ஆனால் மினிமம் 2 நம்பராவது ஒரு வாய்ப்பாடில் வரும்னா 5 வாய்ப்பாடில் வரத்தால நான் இந்த இடத்துல 5ன்னு எழுதிக்கிறேன். எழுதிட்டு இங்கே பாருங்க, ஓர் 3 3 வந்து 5 வாய்ப்பாடில் வராது, அப்போ 3 அப்படியே எழுதிக்கிறேன். ஓர் 5 5 5 25 அப்படின்னு கிடைக்கும். கிளியரா? ரைட். இப்போ நெக்ஸ்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா 3 1 5ன்னு கிடைச்சிருக்கு. இதுல மினிமம் 2 நம்பராவது ஒரு வாய்ப்பாடுல வரும்னா ஒரு ஸ்டெப் இறங்கும், இல்ல வராதுன்னா அப்படியே அவுட்டர்ல இருக்கிற எல்லா நம்பரையும் பெருக்கணும், அதுதான் LCM. அப்போ 3 1 5 வந்து ஒரு வாய்ப்பாடுல வராது. அப்ப பாருங்க, இருக்கிற நம்பர் எல்லாம் பாருங்க, LCMனு எழுதிக்கிறேன். இப்போ இந்த வெளியே இருக்கிற நம்பர் 5 இருக்கு, அதுக்கப்புறம் 3 இருக்குது, 1 விட்டுருங்க, அதாவது 1 அப்படி எதை பெருக்கணும் அதான் வரும். அடுத்தது 5 இருக்கு, அவ்வளவுதாங்க. ஸோ இங்க பாருங்க, 5 25 25 3 25 25 50 50 ஒரு 25 75. கரெக்டா? அவ்வளவுதாங்க, முடிஞ்சு போச்சு. அப்போ LCM 75, HCF 2. இங்க பாருங்க, HCF 2, LCM வந்து 75. கரெக்டா? அப்ப 2 வகுத்தல் 75 ஆப்ஷன் சி தான் சரியான விடை. அவ்வளவுதாங்க. இதுக்கு போய் கஷ்டம் கஷ்டம் கஷ்டம்ன்றீங்களா? என்னங்க நீங்க, எப்படி ஈஸியா இருக்குதா? புரிஞ்சுச்சா? ரைட்டு. அடுத்த கேள்வி போலாமா? வாங்க, 67வது கேள்வி. 67வது கேள்வி என்ன சொல்றாங்க? இங்க பாருங்க, எழுதுவோம். 1 / 2, 1 / 3, 2 / 3, 4 இல்ல 3 / கரெக்டா 3 / 4. இன்னொன்று இருக்கு பாருங்க, 4 / 5. அடேங்கப்பா. ஸோ இங்க பாருங்க, 1 / 2, 1 / 3, 2 / 3, 3 / 4 மற்றும் 4 / 5 மீ போ வா HCF கண்டுபிடி. 2021 TNPSCல கேட்டிருக்காங்க. ஸோ இப்போ என்ன கேள்வி? HCF. HCF நம்ம என்ன பண்ணோம்? HCFனா ஈக்குவல் டு போட்டு இது பின்னத்தில் இருக்கணும் முதல்ல. ஓகேவா? பின்னத்தில் இல்லாம வெறும் நம்பரா கொடுத்துருக்காங்க, புள்ளி வச்ச நம்பர்லாம் கொடுத்தா அதெல்லாம் வேற டைப்பு. பின்னத்துல கொடுத்துருந்தாங்கன்னா HCFனா நீங்கள் முதல்ல அதே HCF எழுதிக்கணும், அதுக்கு கீழே அதுக்கு ஆப்போசிட் LCM எழுதிக்கணும். அப்போ என்ன இதுக்கான மீனிங்க? மேலே இருக்கிற நம்பருக்கு HCF கண்டுபிடிங்க, கீழே இருக்கிற நம்பருக்கு LCM கண்டுபிடிங்க. That's all, முடிஞ்சிருச்சு. அப்போ இப்போ புரிஞ்சிருச்சா? இப்போ LCM முதல்ல HCF கண்டுபிடிக்கலாம். HCF மேலே இருக்கிற 1 1 2 3 4 1 1, இருங்க கலர் மாற்றிக்கிறேன், அதே கலராக இருந்தால் எப்படி? 1 1 2 3 4 அப்படி தானேங்க? இருங்க, ஆமாங்க. இப்போ இதுக்கு நான் HCF கண்டுபிடிக்கணும். HCF rule என்ன? டானாவகத்தில் நீங்கள் 50 கொஸ்டின் கூட கொடுங்க, எத்தனைனா கொடுங்க, எல்லா நம்பரும் ஒரு வாய்ப்பாட்டில் வரணும். வந்தால் ஒரு ஸ்டெப் இறங்கும், இல்லைன்னா ஆன்சர் 1. இதில் 1 1 2 3 4 பக்கத்து பக்கத்து நம்பராக இருக்குது. அப்போ கண்டிப்பாக இது ஒரு வாய்ப்பாட்டில் வராது. அப்போ HCF 1. ஒரே செகண்டில் முடித்து விட்டேன். அப்போ HCF 1ன்னு ஆயிடுச்சு. நெக்ஸ்ட் LCM கண்டுபிடிக்கலாம். LCM என்னென்ன கொடுத்துருக்காங்க? கீழே இருக்கிற நம்பர் LCM 2 3 3 4 5. இங்கே பாருங்க, இங்கே எழுதுறேன் 2 3 4, இருங்க இருங்க தப்பா எழுதுற போறேன். 2 3 3ங்க, சரியா? ஓகே, 3 3 4, அதுக்கப்புறம் என்ன இருக்கு பாருங்க, 5. Okay right. இப்போ நமக்கு வந்து 4 நம்பர் கிடைச்சிருக்கு, 2 3 3 4 5. இப்போ எல்சிஎம்க்கான ரூல் என்னன்னா, டானாவத்தில் எத்தனை நம்பர்னா இருக்கட்டும், அத்தனை நம்பரும் ஒரு வாய்ப்பாடில் வந்தால் பிரச்சனை இல்லை. ஒருவேளை வரலன்னா மினிமம் 2 நம்பராவது ஒரு வாய்ப்பாடில் வந்தால் ஒரு ஸ்டெப் இறங்கும். அப்படி பார்த்தா முதல் இங்கே பாருங்களேன், ரெண்டாவது வாய்ப்பாடு இதில் இங்கே 2 4 ரெண்டாவது வாய்ப்பாடில் வரும், 3 5 ரெண்டாவது வாய்ப்பாடில் வராது. அப்போ மினிமம் 2 நம்பர் ஒரு வாய்ப்பாடில் வரதால நான் ரெண்டாவது வாய்ப்பாடு பயன்படுத்திக்கிறேன். பயன்படுத்திட்டா 1 2 2 3 வந்து ரெண்டாவது வாய்ப்பாடில் வராது, அப்படியே இருக்கிறேன். 3 வந்து ரெண்டாவது வாய்ப்பாடில் வராது, அப்படியே இருக்கிறேன். 4 வந்து 2 4ன்னு வரும், 5 ரெண்டாவது வாய்ப்பாடில் வராது, அப்படியே இருக்கிறேன். சரியா? இப்போ நமக்கு புதுசாக 1 3 3 2 5ன்னு கிடச்சிருக்கு. இந்த 4 நம்பர்ல மினிமம் 2 நம்பராவது ஒரு வாய்ப்பாடில் வந்து ஒரு ஸ்டெப் இறங்கும். 3 2 முறை வந்திருக்கு. அப்போ மினிமம் 2 நம்பராவது ஒரு வாய்ப்பாடில் வரும்னா 3 2 முறை இருந்தாலும் 3 வாய்ப்பாடில் வரும். கரெக்டா? 3 வாய்ப்பாடு எழுதிக்கிட்டேன். எழுதிட்டுங்க பாருங்க, 1 3 வாய்ப்பாடில் வராது, அப்படியே இருக்கிறேன். 3 1 3 3 வரும், 3 1 3 3 வரும், 2 3 வாய்ப்பாடில் வராது, அப்படியே இருக்கிறேன். 5 3 வாய்ப்பாடில் வராது, அப்படியே இருக்கிறேன். அவ்வளோதாங்க. இப்போ வெளியில இருக்கிற பார்த்தீங்களா இந்த நம்பர்ஸ், அவ்வளோதான், இதுக்கு மேலே கிடையாது. ஏன்னா இதுக்கப்புறம் 2 5 தான் இருக்குது. மினிமம் 2 நம்பராவது ஒரு வாய்ப்பாடில் வந்தால் ஒரு ஸ்டெப் இறங்கும். 2 5 இருக்கிறதால இதோட ஃபங்க்ஷன் முடிஞ்சிருச்சு. ஸோ அப்போ வெளியில இருக்கிற எல்லா நம்பரையும் பெருக்கணும், அதுதான் LCM. அப்போ இங்கே பாருங்க, LCM எழுதிக்கிறேன். 2 இன்ட்டு 3 இன்ட்டு 1லாம் விட்டுற, ஒன்றா எதை பெருக்கினா தான் வரும். அப்போ 2 இன்ட்டு 5. ஓகே, அப்போ இங்கே பாருங்க, 1 5 5 2 5 10, அப்புறம் 1 3 3 2 3 6, 6 விட 10 பெருக்குனா 60 அப்படின்னு வரும். அப்போ LCM 60. So இங்கே 60ன்னு வந்துருங்க. அப்போது 1 / 60 கரெக்டாக? சரிங்களா? 1 / 60 இது சுருக்க முடியாது. அப்போ 1 / 60 ஆப்ஷன் டி தான் சரியான விடை. பாருங்களேன், பக்கவாக இருக்குது. கிளியரா புரியுதுங்களா? சூப்பருங்க. பெரிய கொஸ்டின் அது, நீங்களே யோசித்து பாருங்க. ஸ்டெப் நீட்டா இருக்கும். நான் சின்ன சின்ன நம்பரா போட்டிருக்கேன் அதனால. நெக்ஸ்ட் ஃபைனல் கேள்வி 2025 குரூப் 2ல கேட்டிருக்காங்க.
4 / 9, 2 / 5, 6 / 8, 2 / 5 மீ பே வா. மீ பே வானா HCF என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ HCF நமக்கு ரூல் என்ன? இங்கே பாருங்க, HCF கேட்டாங்கன்னா பின்னத்தில் இருந்து HCF கேட்டால் அப்படியே HCF மேலே HCF, அதுக்கு ஆப்போசிட் கீழே LCM, அவ்வளோதான். ஓகேங்களா? அப்போ இதுக்கான என்னென்ன, மேலே இருக்கிற நம்பர்ஸுக்கு நீங்கள் HCF கண்டுபிடிக்கணும், கீழே இருக்கிற நம்பருக்கு LCM கண்டுபிடிக்கணும், அவ்வளோதான். ஓகேவா? அப்போ மேலே 4 2 6 2, இங்கே பாருங்க 4 2 6 2, கரெக்டாக பாருங்க 4 2 6 2. எஸ். இப்போ இந்த நம்பருக்கு நம்ம என்ன பண்ணணும்? HCF கண்டுபிடிக்கணும். HCF rule என்ன? டானாவகத்தில் எத்தனை நம்பர்னா இருக்கட்டும், அத்தனை நம்பரும் ஒரு வாய்ப்பாட்டில் வந்தால் ஒரு ஸ்டெப் இறங்கும், இல்லைன்னா ஆன்சர் என்னவாயிடும்? 1ன்னு ஆகிடும். அப்போ பார்த்தா ரெண்டாயிரம் வாய்ப்பாடில் வரும், எல்லா நம்பரும் ரெண்டாயிரம் வாய்ப்பாடில் வரும். அதனால நான் 2 போட்டுக்கிட்டேன். ஓ 2 2 2 4, ஓ 2 2 3 2 6, ஓ 2 2, அவ்வளோதான். இப்போ ஒரு நமக்கு புதுசாக 2 1 3 1ன்னு கிடச்சிருக்கு. இதில் மினிமம்லாம் இல்லை. இப்போ அடுத்த ஸ்டெப்பு போனோம்னா HCF rule என்ன? கொடுக்குற நம்பர் எல்லாமே ஒரு வாய்ப்பாட்டில் வந்தால் ஒரு ஸ்டெப் இறங்கும், இல்லைன்னா அத்தோட ஃபங்க்ஷனோட ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா இதில் இது வெளியில் இருக்கு பாருங்க, இது மட்டும் HCF 2. கரெக்டாக புரியுதுங்களா? HCF தெரியும்னு நினைக்கிறேன், புரியுது தானே? ரைட். இல்லைன்னா நம்ம கிளாஸ்லாம் நீங்கள் பார்க்க வேண்டியதாக இருக்கும். நெக்ஸ்ட்டு கீழே இருக்கிற நம்பருக்கு LCM கண்டுபிடிக்கணும். 9 5 8 5. ஓகேங்களா? 9 5 8 5. இப்போ இந்த 4 நம்பருக்கு நான் LCM கண்டுபிடிக்க போகிறேன். LCM கண்டுபிடிக்க போகிறேன். LCM rule என்ன? டானாவகத்தில் எத்தனை நம்பர்னா இருக்கட்டும், அத்தனை நம்பர் ஒரு வாய்ப்பாட்டில் வந்தாலும் பரவாயில்ல, இல்லை மினிமம் 2 நம்பராவது ஒரு வாய்ப்பாட்டில் வந்தாலும் ஒரு ஸ்டெப் இறங்கும். அப்போ 9 5 8 5ன்னு இருக்கு. ஸோ இங்கே 5 5ன்னு 2 முறை இருக்குது. அப்போ 5 வாய்ப்பாட்டில் மினிமம் 2 நம்பராவது ஒரு வாய்ப்பாட்டில் வரும்னா 2 5 இருக்கிறதால 5 வாய்ப்பாடில் வரும். அதனால நான் இதை ஸ்டெப் எழுதிக்கிறேன். ஓகே, 5 வாய்ப்பாடில் வரும், அந்த 5 எழுதிட்டேன். 9 5 வாய்ப்பாடில் வரது அப்படியே இருக்கிறேன். 5 ஓ 5 5ன்னு வரும். 8 வந்து பார்த்தீங்கன்னா 5 வாய்ப்பில் அப்படியே இறக்கிட்டேன். ஓ 5 5ன்னு வரும். இப்போ நமக்கு 9 8ன்னு பக்கத்து பக்கத்து நம்பர் வந்துருக்கு. பக்கத்து பக்கத்து நம்பர் வந்தால் நமக்கு மினிமம் 2 நம்பராவது ஒரு வாய்ப்பாடில் வரும்னு சொன்னேன், பட் வராது. அப்போ இதோட முடிஞ்சிருச்சு. இப்போ என்னன்னா அவுட்டரில் எல்சிஎம்ங்க, நல்லா ஞாபகம் வச்சுங்க. எல்சிஎம்னா அவுட்டரில் இருக்கிற எல்லா நம்பரையும் போயிடணும். அப்போது LCM அப்படின்னு எழுதிட்டேன். 5 × 9 × 1 × 8 × 1. சரியா? இப்போ என்னன்னா ஒன்றுலாம் விட்டுலாம். அங்கே பாருங்க, ஈஸி. 9ஐயும் 8ஐயும் முதல்ல பெருக்கலாம். 9 8 எவ்வளோ வரும்? 9 8 72 அப்படின்னு வரும். 72 கூட 5 பெருங்க. 72 5 பெருக்குத்தல்னா 72 பாதியாகி ஒரு 0 போட்டுக்கலாம். 72ல பாதி 36, ஒரு 0 போட்டால் 360, அவ்வளோதான். உங்களுக்கு மேபி பெருக்கு தெரிஞ்சா பெருங்க, பெருக்க தெரியாதுன்னா இப்போ 72 கூட 5 பெருக்க போறீங்க. 5 கூட எந்த நம்பரை பெருக்கிறீங்களோ அந்த நம்பரை பாதியாக்கி ஒரு 0 போட்டுக்கணும். அப்போ 72 பாதியாக 36, ஒரு 0 போட்டால் 360, அவ்வளோதான். அப்போ LCM 360.
இப்போ பாருங்க, LCM 360ன்னு கண்டுபிடிச்சிட்டேன். HCF மேலே 2, LCM 360. சுருக்கு முடிஞ்சா சுருக்கணும்னு சொன்னேன், சுருக்கலாங்க. அதாவது 2ல் பாதி 1, 360ல் பாதி 180. அப்போ 1 / 180. ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை. முடிஞ்சு போச்சு, அவ்வளோதாங்க. கிளியரா புரிஞ்சிச்சா? முடிஞ்ச அளவுக்கு எல்லாத்தையும் சொல்லிட்டேன். சரியா? இப்போ பாருங்க, நான் உங்களுக்கு ஹோம்ஒர்க் தான் கொடுக்க போறேன். நிறைய ஹோம்ஒர்க் கொடுக்க போறேன், நீங்க தான் ஒர்க் அவுட் பண்ண போறீங்க. சரியா? இது பாருங்களா, ஃபர்ஸ்ட் வந்து R.S. Aggarwal புக்கில் 23வது கொஸ்டின் பாருங்க. HCF ACE BDF அப்படின்னு is two equal, அதாவது இதற்கு சமமானது அப்படின்னு கொடுத்துட்டாங்க. ஃபார்முலா தான் கொடுத்துருக்காங்க. சரியா? இப்போ நம்ம பாருங்க, இங்க நம்பர் கொடுத்துருந்தாங்க இதுக்கு முன்னாடி. இப்போ நம்பர் கொடுக்காம இது கொடுத்துருக்காங்க. இப்போ என்ன கண்டுபிடி, ACEங்க. நெக்ஸ்ட் கீழே அப்படியே பாருங்களேன், இங்க B இருக்கு, இங்க D இருக்கு, இங்க F இருக்கு. சரியா? ஓகே. இப்போ என்னன்னா HCF கேட்குறாங்க. HCFக்கான ரூல் என்ன? மேலே HCF கண்டுபிடிக்கணும், கீழே LCM கண்டுபிடிக்கணும். கரெக்டா? கரெக்டா? அப்போ இங்க இந்த நம்பருக்கு நம்ம என்ன பண்ணோம்? HCF கண்டுபிடிக்கணும். கரெக்டாப்பா? இந்த நம்பருக்கு LCM கண்டுபிடிக்கணும். இப்போ பாருங்களேன், அப்படியே பாருங்களேன். ஆப்ஷன் ஏவில் மேலே LCM ACF இல்லை, ACF S S ACE கரெக்டா? எஃப்னு சொல்லிட்டு சாரி இ. ஆனால் நமக்கு என்னன்னா மேலே HCF கண்டுபிடிக்கணும். அப்போ இது கிடையாது, ஆப்ஷன் ஏ இல்லை. ஆப்ஷன் பி பாருங்களேன், மேலே HCF கீழே LCM. ACEக்கு HCF கண்டுபிடிக்கணும், BDFக்கு LCM கண்டுபிடிக்கணும். கரெக்ட். அப்போ ஆப்ஷன் பி தான் சரியான. மேபி இந்த கொஸ்டின் கூட கேட்கலாம். புரியுதுங்களா? ரொம்ப சிம்பிள், கிளியரா புரியுதா? சூப்பர். இது நான் சொல்லிட்டேன். இப்போ அடுத்ததுலேருந்து அவங்களுக்கு ஹோம்ஒர்க் தரேன், நீங்க தான் போட போறீங்க. போறீங்களா? போடுங்க. 24வது கேள்வி HCF கேட்குறாங்க. 2/3, 8/9, 64/81 மற்றும் 10/27 அப்படின்னு கொடுத்துட்டாங்க. ஸோ இந்த பின்னத்துக்கு HCF கேட்குறாங்க. HCFனா மேலே HCF கீழே LCM கண்டுபிடிக்கணும். போடுங்க. போடுறீங்களா? உங்களுக்கு மேபி எழுதலைன்னா வீடியோ பாஸ் பண்ணிட்டு எழுதிங்க. சரிங்களா? நான் ஆப்ஷன் சொல்கிறேன். Option A 2/3, option B 2/81, option C 160/3, option D 160/81 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதுக்கு அடுத்தது 25வது கேள்வி. 25வது கேள்வி HCF தான் கேட்டிருக்காங்க. HCF காண்க அப்படின்னு சொல்லிட்டு 9/10, 12/25, 18/35 மற்றும் 21/40 அப்படின்னு கொடுத்துட்டாங்க. ஸோ HCF கேட்டிருக்காங்க, உங்களுக்கு தெரியும், போடுங்க. Option A 3/5, option B 252/5, option C 3/1400, option D 63/700. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அடுத்தது 26வது கேள்வி.
LCM காண்க அப்படின்னு சொல்லிட்டு 1/3, 5/6, 2/9, 4/27 அப்படின்னு கொடுத்துட்டாங்க. ஸோ LCM கேட்குறாங்கன்னா மேலே LCM கீழே HCF, அவ்வளோதான். Option A 1/54, option B 10/27, option C 20/3, option D none of this. அதாவது கண்டுபிடிக்க இயலாது. என்னத்தை கண்டுபிடிக்க இயலாது? கண்டுபிடிக்கலாம், போடுங்க. போடுறீங்களா? அடுத்தது 27வது கேள்வி, LCM காண்க. இதுவும் LCM தான் கேட்டிருக்காங்க. 2/3, 3/5, 4/7, 9/13 அப்படின்னு குது. இது நம்ம போட்டுல, ஆமாங்க போட்டோம். பார்த்தீங்களா, நம்ம டிஎன்பிஎஸ்சியில் கேட்ட கொஸ்டின் R.S. Aggarwal புக்கில் தான் கேட்டிருக்காங்க. சரிங்களா? அதை போட்டீங்க, அதை விட்டுருங்க. அடுத்தது 28வது கேள்வி, LCM காண்க அப்படின்னு சொல்லிட்டு 3/4, 6/7, 9/8 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஆமா, இது நம்ம போட்டுமா? 2 4 இல்லையே, தெரியலையே, போட்டோமான்னு தெரியல. சரி போடுங்க. சரிங்களா? ஸோ இது LCM கேட்டிருக்காங்க, ஈஸி தான். இது 2008 ஏதோ எக்ஸாம்பிள் கேட்டிருக்காங்க. சரி விடுங்க. ஆப்ஷன் ஏ 3, பி 9, சி வந்து இல்லைங்க. Option A 3, option B 6, option C 9, option D 18 கொடுத்துருக்காங்க. நீங்கள் தான் போட போறீங்க. போறீங்களா? ரைட்டு. பாருங்க, இதுக்கு ஆன்சர்லாம் இருக்குது, அப்புறம் பார்த்துக்கலாம். கமெண்ட் மறக்காம சொல்லுங்க. அது இங்கே பாருங்களேன், இது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. இது நீங்கள் ஹோம் ஒர்க்காக போடுங்க, ஒர்க் அவுட் பண்ணுங்க. வரலன்னா என்கிட்ட சொல்லுங்க. என்னன்னா ஃபைண்ட், அதாவது கீழ்கண்ட எண்களுக்கு HCF மற்றும் LCM காண்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கு வந்து 2/3, 8/9, 16/81, 10/27ன்னு சொல்லிட்டாங்க. அப்போ நம்ம என்ன பண்ணோம்? முதல் HCF. முதல் HCFனா மேலே இருக்கிற நம்பருக்கு HCF, கீழே இருக்கிற நம்பருக்கு LCM கண்டுபிடிப்போம். அதுக்கு ஒரு ஆன்சர் வரும். அது ஆன்சர் 2/81ன்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் செக் பண்ணி பாருங்க, கரெக்டாக வருதான்னு பாருங்க. செக் தான் பண்ண சொல்கிறேன். நெக்ஸ்ட் LCM கேட்டிருக்காங்க. அப்போ LCMனா மேலே இருக்கிற நம்பருக்கு LCM, கீழே இருக்கிற நம்பருக்கு HCF கண்டுபிடிக்கணும். ரெண்டு வாட்டி போடணும். சரியா? அதுக்கு வந்து 80/3ன்னு சொல்கிறாங்க. நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணி பாருங்க, மேபி வரலன்னா சொல்லுங்க. சரியா? இது மட்டும் நீங்கள் செக் பண்ணி பாருங்க. அவ்வளோதாங்க, முடிஞ்சு போச்சு. பட் R.S. Aggarwal புக்கில் ஒரு கிட்டத்தட்ட நிறைய கொஷின் கொடுத்துருக்காங்க. 5 கொஷின் 6 கொஷின் கொடுத்துருக்காங்க. ஸோ போதும், இதுக்கு மேலே இந்த டைப்பில் கேட்கறதுக்கு இல்லை. கண்டிப்பாக புரியும் அப்படின்னு நம்புறேன். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Bye brother and sister.